Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அழகான ஸ்லீவ்ஸ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் டிசைனுக்குள்ளே ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். இந்த கோல்டன் டிசைனுக்கு மேலே நம்ம வந்து பிங்க் கலருக்குள்ளே லேஸ்லாம் வைப்போம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து கட்டிங் பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து ஸ்லீவ்ஸ் ஜஸ்ட் ஒரு டிசைனுக்காக தான் இந்த மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணிக்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்குள்ள மெஷர்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். ஹைட் இந்த மாதிரி எயிட் இன்ச் எடுத்திருக்கேன். இங்கே வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச், மேலே வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச். நார்மலாக நம்ம ஸ்லீவ்ஸ் எப்படி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி இங்கே மே இங்கேருந்து மூணு இன்ச் கீழே இது பண்ணிவிட்டு இப்படி கர்வ் கொடுத்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு உள்ளே இந்த லைனிங் ஃபேப்ரிக்கும் இதே மாதிரி கட் பண்ணிட்டோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சிம்பிளான ஒரு ஃபேப்ரிக்கில் வந்து நம்ம லேஸ் வச்சு அதை வந்து ரொம்ப டிசைனராக ஒரு லுக்காக பண்ணலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். Pink colour, dark pink கலரும் கோல்டன் கலர். இது வந்து கோல்டன் கலருக்குள்ள லேஸ். இந்த மாதிரி ரெண்டு லேஸ் இருக்குது. இந்த லேஸ் ரொம்ப நல்லா ஷைனிங்காக பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த பிங்க் கலர் லேஸில் வந்து கோல்டன் கலருக்குள்ளே ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி லைனிங் ஃபேப்ரிக்கை ஸ்டிச் பண்ணிவிட்டு மாற்றி எடுத்துக்கிடலாம். இது வந்து சரியான போர்ஷனில் சரியான ஃபேப்ரிக் இந்த மாதிரி வச்சு சைடில் இப்படி வச்சு த தச்சுட்டு அதை திருப்பிக்கிடணும். இது நம்ம வந்து ஆரி ஒர்க் மாதிரி இந்த லேஸ் வச்சு இந்த நல்ல நல்ல டிசைன்லாம் இந்த மாதிரி பண்ணலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வாஷ் பண்ணாலுமே அந்தளவுக்கு அப்படி போகாது. நம்ம வந்து இந்த லேஸை வச்சு ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிடுவோம். ஸ்டிக் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணியாச்சுன்னா அது நல்லாவே இருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி தச்சுட்டு இதை திருப்பிக்கிடலாம். இதை திருப்பிட்டு இதுக்கு மேலே நீங்கள் ஒரு ஸ்டிச்னாலும் போடலாம். இல்லைன்னா நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா டேரெக்டாக இதுக்கு மேலே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட போகிறேன். பாருங்கள், இதை இப்படி வச்சுட்டு கோல்டன் கலருக்குள்ளே லேஸை ஒரு ரெண்டு லேயர் கொடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த லேஸ் எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்படி கரெக்டாக எட்ஜில் வச்சு ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணணும். அப்படின்னா தான் அந்த லேஸ் வந்து இப்படி தூக்கிக்கிட்டு இப்படி தெரியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக அந்த எட்ஜில் வச்சு ஸ்டிச் பண்ணணும்.
பாருங்கள், அப்படி கீழே உள்ள லேஸை ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ மேலே உள்ள லேஸில் வந்து இந்த ஒரு இதை வந்து நம்ம அப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து நம்ம தனியாக மேலே வச்சு ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்கள், இப்படி கரெக்டாக கட் பண்ண போச்சில் அது வந்து ஒன்றும் பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக கட் ஆகி வந்துட்டு அதுக்குள்ளே எட்ஜில் வந்து ஒரு கோ கோல்டன் கலருக்குள்ளே லேஸ் மாதிரி இது கொடுத்துருக்காங்க. அது கூட நம்ம பர்ஃபெக்டாக அந்த மாதிரி வந்துட்டு ஸோ இது மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்து அதே மாதிரி இந்த சைடில் உள்ள நீங்கள் இந்த ஒரு லேஸ் கூட வைக்கலாம். இல்லை நான் வந்து இப்போ டபுளாக வைக்க போகிறேன். டபுளாக வச்சா பார்க்கறதுக்கு கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் இந்த மாதிரி இதை வந்து நம்ம அப்படி ஸ்டிக் கூட பண்ணிக்கலாம். ஸ்டிக் பண்ணிவிட்டு கூட ஸ்டிச் பண்ணலாம். இல்லைன்னா சும்மா அந்த மாதிரியே ஸ்டிச் பண்ணிடலாம். நான் கரெக்டாக இதுக்கு மேலே த ஸ்டிச் பண்ணதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு இந்த ஜிப் வைக்கிறக்குள்ள அந்த அதை வச்சுட்டு ஸ்டிச் பண்ணியாச்சுன்னா என்னென்னா அந்த ஸ்டோன் மேலே நீடில் படாது. பாருங்கள், இது கரெக்டாக அந்த எட்ஜில் இப்படி ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ஸ்டிச் ஆகிட்டு இது வந்து நம்ம இதுக்கு மேலே இந்த மாதிரி இன்னொரு கோல்டன் கலருக்குள்ள லேஸ் கொடுத்தாச்சு. இது ஒரு சின்ன பார்டர் கொடுத்த மாதிரி இருக்கும். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சின்ன பார்டர் மாதிரி வேணும்னா இந்த மாதிரி பண்ணலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னா இன்னொரு லேஸை அதுக்கு மேலே ஆப்போசிட்டாக அந்த மாதிரி இப்படி வச்சு அதுக்கு மேலே அந்த கோல்டன் பட்டி இந்த மாதிரி கொடுக்க போகிறேன். அப்படிங்கிற பட்சத்தில் என்னென்னா அந்த லேஸ் வந்து பா அந்த கீழே உள்ள அந்த பார்டர் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து வீடியோவில் வந்து ரொம்ப பிரைட்டாக அப்படி தெரிஞ்ச மாதிரி இல்லை, பட் ஒரிஜினலாக அந்த ஃபேப்ரிக்கில் இந்த லேஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா ரொம்ப லுக்காக இருந்துச்சு பார்க்க.
ஸோ நம்மளுக்கு எந்த கலர் சாரியோ அந்த சாரீ கலருக்கு இந்த மேட்சிங் இந்த மாதிரி லேஸ் வாங்கி ப்ளவுஸில் இப்படி டிசைன் பண்ணிட்டோம்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஃபஸ்ட்டு இந்த லேஸ் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த இன்னொரு லேஸையும் வச்சு ஜாயின் பண்ணிட்டேன். பாருங்கள், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக வந்துட்டு. இனிமேல் இந்த மேலே நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறது வந்து அங்கங்கே நம்ம வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். இதை ஸ்டிக் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்டிச் பண்ணாலும் ஓகே தான். ஸ்டிக் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டிச் பண்ணிடலாம். இது இப்போ நம்ம ஸ்லீவ்ஸை வந்து அப்படியே தச்சிடலாம். இது ஜஸ்ட் ஒரு டிசைனுக்காக தான் நான் இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். அதனால் மெஷர்மெண்ட் வந்து இது என்ன மெஷர்மெண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக தான் நான் காமிச்சிருக்கேன். இல்லைன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் கரெக்டாக அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. எவ்வளோ நம்மளுக்கு கீழே ரவுண்ட் இருக்கோ அதோட ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா தான் எடுக்கணும். பாருங்கள், ஸ்லீவ்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணோடனே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இதே மாதிரி நெக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு கூட நெக்கில் சுற்றி இந்த மாதிரி லேஸ் வச்சாச்சுன்னா இந்த காம்பினேஷன் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஒரு முப்பது நாற்பது ரூபாய்க்கு இந்த லேஸ் வாங்கியாச்சுனாலே நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப அழகான ஒரு ப்ளவுஸ் ரெடி பண்ணிடலாம். ஹோப்ஸும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.